ராமேசுவரத்தில் இருந்து தடைக்காலம் நிறைவடைந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களுக்கு எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான மீன், இறால், நண்டு, கணவாய் கிடைத்ததால் மகிழ்ச்சியுடன் கரை திரும்பினர். தமிழகத்தில் மீன் இனப்பெருக்க காலமாக கருதப்படும் ஏப்ரல் பதினைந்து முதல் ஜூன் பதினைந்து வரை விசைப்படகுகள் மீன்பிடிக்க செல்ல தடை விதிக்கப்பட்டது. தடைக்காலத்தின் போது படகுகள் சீரமைப்பு பணிகளை மீனவர்கள் மேற்கொண்டனர். இந்த நிலையில் தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் ராமேஸ்வரத்திலிருந்து ஐநூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்கச் சென்றனர். இன்று காலையில் கரை திரும்பிய மீனவர்களுக்கு சிறிய படகுகளுக்கு இருநூற்று ஐம்பது கிலோ முதல் முன்னூறு கிலோ வரையிலும், பெரிய படகுகளுக்கு முன்னூறு கிலோ முதல் நானூற்று ஐம்பது கிலோ வரை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் இறால் மீன், நண்டு, கணவாய் உள்ளிட்ட மீன்களை பிடித்து வந்தனர். அறுபத்தி ஓரு நாட்கள் தடைக்காலம் நிறைவடைந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களுக்கு எட்டு கோடி வரையிலான இறால் மீன், நண்டு, கணவாய் கிடைத்துள்ளதால் மகிழ்ச்சி அடைந்தனர்.
டேய் வாடா.